வல்லாரைக்கீரை துவையல் பண்ணலாம். இதுக்கு ஒரு பேன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, இது கூடவே கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு வரமிளகா. இப்போ வறுத்து வச்சதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறது, பூண்டு, பச்சை மிளகாய் கொஞ்சோண்டு, இஞ்சி எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் புளி சேர்க்கக்கூடாது. தேவையான கல்லுப்பு சேர்த்தும் போட்டுக்கலாம், சேர்த்து போட்டுக்கலாம். இல்லை இப்போ ஒரு கப் போல் வல்லாரைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். காம்புலாம் நீக்கிட்டோம், வெறும் கீரை மட்டும்தான். நல்லா வறுத்துக்கலாம். தண்ணி நல்லா வடித்து போடணும், நான் தெரியாமல் அப்படியே போட்டுட்டேன். ஸோ நல்லா தண்ணி வடித்து நம்ம வதக்கிக்கலாம். இது கூட தேங்காய் சேர்க்கணுன்னா துருவன தேங்காய் ஒரு கப் எடுத்துகிட்டு இதில் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நான் மொத்தமாக சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கணும். நான் இன்றைக்கி தேங்காய் சேர்க்கலை. இது சின்ன வயசுலலாம் எனக்கு வந்து இந்த கீரை பேர் தெரியாது, ஞாபக சக்தி இலை மட்டும்தான் தெரியும். அவ்வளோ ரொம்ப சத்து வாய்ந்த உள்ள கீரை இது. குழந்தைங்களுக்கு நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும் இந்த மாதிரி துவையல் மாதிரி அரைச்சி. உங்களுக்கு கிடைக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வதக்குனது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம் இன்னொரு வாட்டி. ஏன் மொத்தமாக ஒன்றா போடலன்னா இந்த பருப்புலாம் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும் நம்மளுக்கு துவையல் அரைக்கும் போது, அதனால தான் தனித்தனியாக சேர்த்து மொத்தமாக வதக்கிறது.
தொட்டுக்கிறதுக்கு அம்மா, தொட்டுக்கிறதுக்குமா?
தொட்டுக்கிறதுக்கா பாயத்தம். சூடாக சாதத்தில் இந்த துவையல் பிசைஞ்சு சாப்பிட்ணும். நல்லா சூடாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் வைக்கல, அந்த கசப்பு எதுவுமே தெரியல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் கொடுங்க.